தமிழ்நாடு அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது அதன்படி மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜியின் பொறுப்பு தற்போது போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரிடம் கூடுதலாக ஒப்படைக்கப்பட்டுள்ளது வீட்டு வசதித்துறையை மேற்கொண்டு வந்த அமைச்சர் முத்துசாமிக்கு தற்போது மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறைகளும் கூடுதலாக வழங்கப்பட்டுள்ளன மேலும் பத்மநாபபுரம் தொகுதி எம்எல்ஏ மனோ தங்கராஜ் மீண்டும் அமைச்சராக நியமிக்கப்படுகிறார் அவருக்கு புதிய பொறுப்புகள் விரைவில் அறிவிக்கப்படும் என தகவல் வெளியாகி உள்ளது அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கு வனத்துறை மற்றும் காதி துறைகள் ஒதுக்கப்பட்டுள்ளன இந்நிலையில் இன்று மாலை ஆறு மணிக்கு சென்னை ஆளுநர் மாளிகையில் புதிய அமைச்சர்களின் பதவியேற்பு விழா நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது